வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? இன்னைக்கு ஜூலை 26ஆம் தேதி. இன்னையோட பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தொடர்ந்து எத்தனை நாட்கள் தெரியுமா பதவியில் இருக்காரு? பிரதமர் பதவியில் 4079 நாட்கள் தொடர்ந்து PM போஸ்ட்ல இருக்காரு நம்ம மோடிஜி. இந்திரா காந்தி அவர்களை ஓவர்டேக் பண்ணியிருக்காருங்க. இந்திரா காந்தி அவர்கள் 4077 நாட்கள் தொடர்ந்து பிரதமர் பதவியில் இருந்திருக்காங்க. இந்திரா காந்தி அவர்களை நம்ம பாரத பிரதமர் வந்து நல்லா காத்தடிக்குது. இந்திரா காந்தி அவர்களை நம்ம பாரத பிரதமர் வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்காரு 4079 நாட்கள். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து நேரு அவர்கள் இருக்காங்க. 6213 நாட்கள் நேரு அவர்கள் தொடர்ந்து பிரதமர் பதவியில் இருந்திருக்காரு. டெஃபினட்டா நேரு அவர்களை மோடி அவர்கள் ஓவர்டேக் பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இது முதல் டாபிக். ஸோ இதனால தான் பாஜக தொண்டர்களுடைய ஆசை என்ன தெரியுமா? தொடர்ந்து 3 வாட்டி நேருவும் பிரதமராக இருந்திருக்காரு, மோடி அவர்களும் தொடர்ந்து 3 முறை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நாலாவது முறை 2029 நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலையும் என்டிஏ உடைய பிரதமர் கேண்டிடேட்டா மோடி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஒற்றை கோரிக்கையாக ஒட்டுமொத்த பாஜகவினரும் சொல்றாங்க. தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் மோடி தான் அடுத்த தேர்தலையும் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படணும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கு. டெஃபினட்டா அது நடக்கும். மோடி நாலாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அதிமுக உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு திமுக அரசாங்கத்திற்கு எதிராக, திமுகவிற்கு எதிராக ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உருட்டுகளும் திருட்டுகளும் .com அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சக்கரை மாதிரி வருதுங்க. அதுக்கு துரோக சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. அந்த சக்கரத்தில் நிறைய கேட்டகரி இருக்கு. அரசு ஊழியர்கள், விளிம்பு நிலை மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், வணிகர்கள், மாணவர்கள், பட்டியலின மக்கள், சாமானிய மக்கள், இளைஞர்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்கரத்தில் நிறைய கேட்டகரி இருக்கு. கீழே ஒரு விஷயம் எழுதப்பட்டிருக்கு, உருட்டல்களை உருட்ட கிளிக் செய்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு ஆப்ஷன். அதை கிளிக் பண்ணால் அந்த சக்கரம் வந்து சுத்துது. அந்த சக்கரம் எந்த பாயிண்ட் கிட்ட வந்து நிற்கிதோ அது குறித்து சில விஷயங்கள் திமுக 2021 தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதி கொடுத்துருக்காங்களே, அதில் எந்தெந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படிங்கிறத எடுத்து சொல்வதற்காக உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கேம்பெயினை அதிமுக ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ சாமானிய மக்கள் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன்ல அந்த மார்க்கர் வந்து நிற்கிது அப்படின்னா சாமானிய மக்களுக்காக என்ன வாக்குறுதியை திமுக கொடுத்தாங்க, எதை நிறைவேற்றலை அப்படிங்கிறது அதை டீட்டெயிலாக சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாசம் மாசம் மின் கணக்கீடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, ஆனால் நிறைவேற்றலை. இதெல்லாம் அந்த கேட்டகரிக்கு கீழே வருது. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பிரதமர் மோடி அவர்களுடைய தமிழக வருகை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பேசுபொருளாக மாறி இருக்கு. பிரதமர் மோடி அவர்களை வந்து சந்திக்க அனுமதி தரணும் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் பாரத பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்.
ரயில்வே ப்ராஜெக்ட் சில ப்ராஜெக்ட்ஸை வந்து பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு தொடங்கி வைக்கிறாரு, அடிக்கல் நாட்டுறாரு. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னுடைய தொகுதியோடு தொடர்புடையது. அதனால டெஃபினட்டாக தூத்துக்குடியில் பிரதமர் மோடி அவர்களை வரவேற்க நான் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கேன். பிரைம் மினிஸ்டரை வந்து வரவேற்க எனக்கு அனுமதி கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், அது ஒரு பாக்கியமாக கருதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். இப்போ சில மீடியாக்கள் என்ன செய்தி வெளியிடுறாங்க அப்படின்னா, திருச்சி வரக்கூடிய பிரதமர் மோடியை சந்திக்க ஓபிஎஸ்க்கு அனுமதி மறுப்பு அப்படின்னு தமிழகத்தில் சில மீடியாக்கள் செய்திகள் வெளியிடுறாங்க. தமிழக மீடியாக்கள் நம்பகத்தன்மை வாய்ந்தது கிடையாது. இவங்க சும்மா சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் வரக்கூடிய விஷயங்களை தான் இவங்களே ஃபர்ஸ்ட் நியூஸாக போடுவாங்க. அதனால தமிழக மீடியாக்களை நம்ப முடியாது. ஒருவேளை இது உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் டெஃபினட்டாக இது வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் இப்படி பண்ணியிருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஓபிஎஸ் அவர்களுக்கு அனுமதி வந்து டெஃபினட்டாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ அதிமுக பாஜக என்ன காரணமாக சொல்லப்பட்டிருக்குன்னா, ஓபிஎஸ்க்கு அனுமதி கொடுத்தா இபிஎஸ் தரப்பு வந்து ஹர்ட் ஆகும், இபிஎஸ் தரப்பு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு அது கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஓபிஎஸ்க்கு அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடைய முதுகில் குத்துனாங்க. டெல்லியில் நடந்த என்டிஏ மீட்டிங்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில நாட்கள்லேயே கூட்டணியை விட்டு வெளியேறினார். ஆனால் 2024 பாராளுமன்ற தேர்தலில் அப்போ பாஜகவோடு பக்கபலமாக இருந்தவர்கள் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும். தோல்வி அடைஞ்சாலும் அவங்க தோல்வி அடைஞ்ச பிறகு எங்கள் தோல்விக்கு இவங்க தான் காரணம், இவங்க கூட்டணியில் இருந்ததுனால சிறுபான்மை மக்கள் வந்து ஓட்டு போடலை அப்படிங்கிற மாதிரியான எந்த டாக்கையும் டிடிவியும் கொடுக்கல, ஓபிஎஸும் கொடுக்கல. ஆனால் அதிமுக கொடுத்தாங்க. 2021 தேர்தல் தோல்விக்கு பிறகு நாங்கள் தோத்ததுக்கே பாஜக தான் காரணம், வேஸ்ட் லக்கேஜ் அப்படின்லாம் அதிமுக பல நேரங்களில் பேசியிருக்காங்க. அதனால நீங்கள் லாஜிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிமுகவோட கூட்டணி உறுதியாயிருச்சு. கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா அதிமுக உடைய ஹெட்டுக்கு பிடிக்காத ஓபிஎஸ்க்கு அனுமதி கொடுத்தா அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை உருவாக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் எத்திக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ்க்கு அனுமதி கொடுத்தே ஆகணும். அது வந்து திருச்சி விமான நிலையம் இல்லை, தூத்துக்குடி விமான நிலையமாக இருக்கட்டும், திருச்சி விமான நிலையமாக இருக்கட்டும், இல்லை திருச்சியில் தான் பிரைம் மினிஸ்டர் ஸ்டே பண்ணுறாரு. அப்போ ஸ்டே பண்ணும்போது ஓபிஎஸ்ஸை வந்து சந்திக்கிறதெல்லாம் வந்து டெஃபினட்டாக அது எத்திக்கலாக அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபி தலைமையில் ஒரு அணியை வந்து உருவாக்கும் போது அதை ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் ஓபிஎஸ் டிடிவி எல்லாம். அதிமுகவுக்காக அவங்கள சைட்லைன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்திருந்தாருன்னா டெஃபினட்டாக ஓபிஎஸ் டிடிவிக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கிடைச்சிருக்கும். ஆனால் தலைமை மாறியதுனால இப்போ இருக்கக்கூடிய தலைமை நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுகவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்காரு, இபிஎஸ்க்கு ரொம்ப க்ளோஸாக இருக்காரு. ஆகஸ்ட் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இபிஎஸ்க்கு ஒரு பிரம்மாண்டமான விருந்தே கொடுக்க ரெடியாக இருக்காரு. 30 வகையான சைவ உணவுகளோட அந்த விருந்து வந்து நடக்க இருக்கான் திருநெல்வேலியில். அது மாதிரி அதிமுகவுக்கு இபிஎஸ்க்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால எதுக்காக இபிஎஸ் வந்து பகச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தலைமை டெல்லி மேலிடத்துக்கிட்ட, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கிட்ட, ஸோ இவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுங்க அப்படின்னு பாஜகவுடைய தலைமை தான் இன்புட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து யார் யார் சந்திக்கலாம் சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க வந்து அனுமதி கொடுப்பாங்க. ஸோ தமிழக பாஜக டெஃபினட்டாக ஓபிஎஸ்ஐ இன்க்ளூட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக மீடியாக்கள் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், தமிழக மீடியாக்கள் சொல்கிறத நம்ப முடியாது. ஓபிஎஸ்ஐயும் டிடிவியையும் பிரைம் மினிஸ்டர் சந்திச்சாருன்னா ரொம்ப சந்தோஷம், சந்திக்கல அப்படின்னா டெஃபினட்டாக சந்திச்சிருக்கணும் அப்படிங்கிறது என் ஒப்பீனியன். உங்கள் பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.